இதில் என்ன இருக்குது சயின்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஜட்கான்னு ஒரு மெத்தட் இருக்குது. அவங்க என்ன பண்ணுவாங்க, கழுத்து வந்து இவங்க நார்த் இந்தியன்லாம் போனீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, இப்படி ஒரு வெட்டு வெட்டுவாங்க, தலை மட்டும் தனியாக போயிடும். புரியுதா? அந்த தலை தனியாக வெட்டி எடுத்தாலும் என்ன பண்ணக்கூடாது, நம்ம சாப்பிடக்கூடாது. இஸ்லாம் என்ன சொல்லுது, இந்த நரம்பு மட்டும் வெட்டணும். எது? இந்த ரத்த இங்கே நாளங்கள் இருக்கு இல்லையா, இங்கே வந்து ஒரு ரத்தமோட கழுத்தில் இருக்கக்கூடிய அந்த ரத்த நாளங்களை மட்டும் கட் பண்ணி விடணும். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, பின்னாடி இருக்கிற அந்த மூளைக்கு போகிற நரம்புகள் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கும். அது வந்து ஹார்ட்டு இந்த டிபார்ட்மெண்ட்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்கும். அது என்ன பண்ணும், இன்னும் வண்டி ஓடிட்டு இருக்குதுன்னு நினச்சி ஹார்ட்டை பம்ப் பண்ணிகிட்டே இருக்கும். அப்போ பம்ப் பண்ணிகிட்டே இருக்கும்போது என்ன ஆகும், எல்லா நரம்புல இருக்கிற ரத்தமும் வெளியே வந்துடும். புரியுதா? ரத்தம் அந்த இறைச்சியில் தேங்கிச்சுன்னா அது உடம்புக்கு கெட்டது. அதனால் அல்லாஹ் என்ன பண்ணுறான், இந்த மாதிரி ஹலால் பண்ணுங்கிறான். புரியுதா? மற்ற விஷயங்கள் இதில் சாப்பிடக்கூடாது. இது வந்து நானும் சொன்னல, இதில் வந்து சயின்ஸும் இருக்குது, இல்லாத சயின்ஸும் இருக்குது. இப்போ அல்லாஹ் அல்லாத ஒரு கடவுளுடைய பேரை சொல்லி ஹலாலாக அறுத்துட்டான், அதில் பிளட்டு போயிடுச்சு வெளியே, சாப்பிட்லாமா? சாப்பிட முடியாது. ஆனால் அது அல்லாஹ் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான். எல்லாம் சொல்கிறான், சாப்பிடாதீங்கன்னு சொல்லிட்டான். இப்போ இதில் என்ன இருக்கும், கண்டிப்பாக ஏதோ ஒன்று நன்மை இருக்கும், அது நமக்கு தெரியாது. மேலும் கொடிய விலங்குகளால் கடித்து குதறப்பட்ட பிராணிகளும் தடுக்கப்பட்டவையாகும். எவற்றை உயிருடன் நீங்கள் அறுத்து விட்டீர்களோ அவற்றை தவிர. இந்த சிங்கம் புலி வேட்டையாடி செத்துருச்சு அப்படின்னா அதுவும் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஆக மொத்தம் அறுக்கிறது மஸ்ட்டு, அல்லாஹ்வுடைய பேர் சொல்கிறது மஸ்ட்டு. இதில் இதனுடைய பாதிப்புகள் என்னங்கிறது அல்லாஹ் எக்ஸ்பிளைன் பண்ணல. ஏன் பண்ணலன்னா, உனக்கு அறிவு இருக்குது, உனக்கு வேணும்னா நீ எக்ஸ் நீ ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சுக்கோ. எல்லாத்தையும் நான் வந்து உனக்கு ஸ்பூன் ஃபீடிங்லாம் பண்ணிட்டுலாம் இருக்க மாட்டேன். புரியுதா? இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளால் என்ன கண்டுபிடிக்க முடியும், அதோடைய ஃபிசிக்கல் ரியாக்ஷனை மட்டும்தான் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். உதாரணத்துக்கு ஒரு பொருள் சாப்பிட்ற, அது கெட்டதுன்னு எப்படி முடிவு பண்ணுவேன்? சாப்பிட்டோன்னே கொமட்டுது, ஆ கெட்டது. சாப்பிட்டா வா தலை சுற்றுது, கெட்டது. சாப்பிட்டான் செத்துட்டான், நுர தள்ளிருச்சு, கெட்டது. இது சாப்பிட்டா வாந்தி வந்துருச்சு, கெட்டது. புரியுதா? சாப்பிட்டா தடுப்பு தடுப்பாக வந்துருச்சு, ஓ ஏதோ சேரல, கெட்டது. இப்படி தான் நாம் முடிவு பண்ணுவோம். புரியுதா? அல்லாஹ் வந்து இந்த இடத்துல எக்ஸ்பிளைன் பண்ணல, இந்த நாலு விஷயம் நீங்கள் ஏன் சாப்பிடக்கூடாதுன்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணல. அப்போ அதில் ஒன்று என்ன, அல்லாஹ் அல்லாதவர்களுடைய பெயர் சொல்லி அறுத்தா அது என்ன ஆகுங்கிறது தெரியாது. இது எல்லாமே அல்லாஹ் வந்து எந்த ஆங்கிளில் பேசுகிறான்னா, சயின்டிஃபிக் ஆங்கிளில் அல்லாஹ் பேசலை. அல்லாஹ் இங்கே எல்லாமே என்ன பண்ணுறான், ஒரு நற்பண்புகள் இருக்குது பார்த்தியா, அந்த வடிவத்தில் அல்லாஹ் சொல்கிறான். இது தூய்மையான செயல்கள் கிடையாது. அப்போது இப்படி செய்யும்போது என்ன தீங்கு நமக்கு வரும் அப்படின்னு அல்லாஹ் சொல்லலை. ஏன் சொல்லலைன்னா, சொன்னால் கூட நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது. எந்த விஷயம் நம்ம சொன்னால் கூட புரிஞ்சிக்க முடியாது, அந்த விஷயம் நம்ம குழந்தைக்கு சொல்லுவோமா?
அவன் வந்துட்டு கேட்குறான், இந்த மாதிரி ஃபோன் வந்து தண்ணியில் போடக்கூடாது அப்படின்னா, ஃபோனுங்கிறது எலக்ட்ரானிக்ப்பா, தண்ணிங்கிறது இதுப்பா, அது போய் ஷார்ட் சர்க்கியூட் ஆயிரும்ப்பா, அதில் வந்து நெகட்டிவ் பாசிட்டிவ் தனித்தனியாக இருக்கும், நீ தண்ணியில் போட்டேன்னா அது ரெண்டும் ஜாயிண்ட் ஆயிரும், இதோடைய மதிப்பு ரொம்ப ஜாஸ்தி, காசு நிறைய சம்பாதிச்சா தான் இதை வாங்க முடியும், அப்படி இப்படி அத்தனை விலக ஒன்று சொல்லிட்டு இருக்க முடியுமா? ஏய் அடிச்சு அவ்வளோதான், ஒரே பேசு தான், எடுக்காத அப்படின்றோம். அது மாதிரி இதோடைய தீங்கை பற்றி அல்லாஹ் விளக்கலை. ஏன் விளக்கலைன்னா நீ சொன்னால் கூட புரிஞ்சிக்க முடியாது. ஏன்? அது எங்கே பாதிப்பு ஏற்படுத்தும்? நம்முடைய மனசில் பாதிப்பு ஏற்படுத்தும். அப்போ மனசு, நம்ம மனசாட்சி எவ்வளோ டேமேஜ் ஆயிருக்குன்னு சொல்ல முடியுமா? அது மெஷர்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு டூல் இருக்கா? பிளட்டில் ஏதோ ஒன்று வேணால் நம்ம என்ன பண்ண முடியும்? அது டூலு பண்ண முடியும். புரியுதா? நம்முடைய கேரக்டர் மேலே அது என்ன இது பண்ணும்? இப்போ இந்த இடத்துல என்ன இருக்குது? சிம்பிளாக ஒரு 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 ஹிக்மத் யோசிப்பார். அல்லாவுடைய அல்லாஹ் வந்து ஒரு உயிரினத்தை படைச்சிருக்கான், அது வளருது, குழந்தை அப்படி ஃபேமிலியோடு இருக்குது, அதை எடுத்துகிட்டு வர உன்னுடைய உணவுக்காக சாப்பிட்ற. அப்போ நீ என்ன நினைக்கிற? அதை போட்டு நீ அறுக்கிற, அல்லாவுடைய பேர் சொல்லாமல் இருக்கும்போது என்ன ஆகும்? அது எனக்கு சொந்தம், நான் நினச்சா அதை என்ன வேணாலும் பண்ணுவேன், அது என்கிட்ட இருந்து ஓட முடியாது, நான் பலசாலி, இது தம்மா துண்டு இருக்குது, இது இது என்னை விட்டு தப்பிச்சு போக முடியாது, நான் போட்ட சோத்தை தின்னுட்டு இது உக்காந்துருக்கு. இதெல்லாம் வந்து நமக்கு ஆணவத்தை கொடுக்கும். அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து யாழ்லா இது உன்னுடையது, நீ பர்மிஷன் கொடுத்ததுனால இதை அறுக்கிற, உன் பேர் சொல்லலைன்னா இது சாப்பிடவே மாட்டேன், நீ சாப்பிடுன்னு அனுமதி கொடுக்காம இருந்தால் இதை நான் தொட்டிருக்கவே மாட்டேன், இங்கே எனக்கு தேவை இருக்குது, அதுக்காக நீ பண்ண ஏற்பாடுகளில் ஒரு ஏற்பாடு இது, அதுக்காக எனக்கு அனுமதி கொடு அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கும்போது நமக்கு வந்து நம்முடைய அந்த என்ன ஆகும், நம்முடைய அந்த மைண்ட் செட்டு தக்குவா வந்து நமக்கு பில்ட் ஆகிட்டே இருக்கும். புரியுதா? எல்லாம் மறக்க மாட்டோம். ஒரு அது ஆக்சுவலாக அது ஒரு கொடூரமான ஒரு செயல். ஒரு ஆடை அறுக்கும் போதும் ஒரு மாடை அறுக்கும் போதும் அதை போய் கூட்டிகிட்டு வரும்போது நமக்கே ஒரு மாதிரியாக தான் இருக்கும். அதனால் இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, யூடியூப்பில் அதில் இதில் ஆடு மாடு அறுக்கிறது கூட அது வந்து அப்படியே பிளர் பண்ணி தான் போடுறாங்க. அது டேரெக்டாலாம் வந்து அது போடக்கூடாது. புரியுதா? அப்போ அந்த அடிப்படையில் அல்லாஹ் என்ன சொல்கிறான், இந்த அதில் என்ன ஹிக்மத் இருக்குது அல்லாஹ், அதனால தான் அல்லாஹ் ஃபஸ்ட்டே சொல்லிட்டான். அல்லாஹ் எதையெல்லாம் ஹராமாக்குறான், அவன் விரும்பினதை ஹராமாக்குறான். அல்லாஹ் எதை விரும்புகிறான், நமக்கு நன்மை விரும்புகிறான், அவ்வளோதான். புரியுதா? அதனால் வந்து நாமளும் போய் என்ன பண்ணக்கூடாது, ரொம்ப போய் டிபேட் பண்ணுறது. நம்மளும் என்ன பண்ணுவாங்க, பன்னி கறிக்கு போயிட்டு பன்னி வந்து அதில் வந்து நாடாப்புழு இருக்குது, அது இவ்வளோ ஹீட் பண்ணதுக்கப்புறமும் அது வந்து பார்த்திங்கன்னா அழியறதில்ல, அதனால் அது சாப்பிட்டிங்கன்னா கேன்சர் வருங்கண்ணா. டன்னு கணக்காக பண்ணி வெள்ளைக்காரன் தின்னுட்டு தான் இருக்கான். கொத்து கொத்தாக கேன்சரில் செத்துட்டு இருக்காங்களா? நல்லா தான் இருக்காங்க. புரியுதா? இன்னும் சொல்ல போனால் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க மத்தியில் பயங்கர டிமாண்டு. புரியுதா? அப்போ வந்து அது வந்து எந்த ஒரு டாக்டர்ஸோ இவங்களோ வந்து எல்லாம் அதாவது முற்றிலும் வந்து அது வந்து உடம்பு கேடுன்னு சொல்லி ப்ரூவ் பண்ண முடியாது. சாப்பிட்டுட்டு நல்லா தான் இருக்காங்க, சாவெல்லாம் இல்லை, நல்லா தான் இருக்கிறாங்க. சரியா? அப்போ அதனால் வந்து இதை வந்து நம்ம இது பண்ண முடியாது. அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், இன்னும் பலிபீடங்கள் மீது அறுக்கப்பட்ட பிராணியும் உங்களுக்கு தடை செய்யப்பட்டுள்ளது.
பலிபீடங்கள். அப்போ இந்த இடத்துல அல்லாஹ் சொல்கிறான் நுசப் அப்படிங்கிற நுசுபுங்கிற ஒரு வார்த்தை வந்து அல்லாஹ் சொல்கிறான். இப்போ அந்த நுசுபுனா என்ன அப்படின்னா, ஒரு இடத்துல நேர்ச்சை பண்ணி அந்த இடத்துக்கு வந்து நான் வந்து பலி செலுத்துகிறேன், இந்த கெடா வெட்டுறேன், அந்த கோழி பார்த்திங்கன்னா ஒரு குலதெய்வத்துக்காக இருப்பாங்க. அது மாதிரி இப்போ நாம் வந்து எந்த இடத்துல போய் குர்பானியை வந்து கொடுக்குறோம், புரியுதா? நமக்கு இங்கே எந்த ஒரு இடமும் ஃபிக்ஸ் இல்லை. ஆனால் நமக்கு குளோபலாக ஹஜ்ஜுக்கு போனால் எங்கே குர்பானி கொடுக்கணும்? கண்ட இடங்களில் வெட்ட முடியாது, மீனால வச்சு தான் வெட்டணும். மீனால வச்சு தான் எல்லா குர்பானியும் அங்கே பண்ணப்படணும், புரியுதா? அப்போது நேர்ச்சை செய்கிறதுக்குன்ட்டு ஒவ்வொரு இடம் என்ன இருக்குது, டிசைட் பண்ணப்பட்டிருக்கு. அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான், மற்ற பலிபீடங்கள் இருக்குல்ல, நான் சொன்ன இடம் இல்லாமல் மற்ற இடம், அதில் அறுக்கப்பட்ட பிராணியும் உங்களுக்கு தடை செய்யப்பட்டு. அங்கே போய் நீ பிஸ்மில்லான்னு சொல்லி அறுத்தினாலும் அந்த இடத்துல நீ என்ன பண்ணும், அந்த பிராணி என்ன ஹராம். இப்போ என்ன ஆயிடுச்சு பாரு, அல்லாவுடைய பெயரும் சொல்லியாச்சு, புரியுதா? ஹலாலான பிராணி தான், கோழி தான், ஆனால் பிஸ்மில்லா சொல்லி அறுத்தோம். ஆனால் அறுத்த இடம் வேற ஒரு வழிபாட்டு நடக்கக்கூடிய ஒரு இடம். அது மற்ற மதங்களுடைய வழிபாட்டு தலமாக இருக்கட்டும், அல்லது நம்ம நம்ம இஸ்லாத்திலேயே வழிகேடாக உருவாக்கப்பட்ட ஒரு வழிபாட்டு தலமாக இருக்கட்டும். ஒரு தர்கா இருக்குது களத்தூருன்ட்டு, அங்கே கோழி தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த தர்காவுக்கு கோழி சேவல் தான், அதுவும் சேவல், கோழி கூட அறுக்க மாட்டாங்க. இப்போ தெரில, ரொம்ப நாள் சின்ன வயசில் போனதுனால சொல்கிறேன். அப்போ அந்த இடத்துல போய் நீ சேவல் கூட அறுத்து சாப்பிடக்கூடாது, புரியுதா? ஒரு நாகூர் தர்காவுக்கு போகிறீங்க, ஒரு அந்த ஸ்பாட்டுக்கு அந்த ஊருக்கு போகிறீங்க, அங்கே போய் நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா அது வேறு கணக்கில் வந்துடும். ஸோ அதனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான், அதுவும் பண்ணாதீங்கிறான். ஏன் அப்படின்னா அதுவும் நம்முடைய கேரக்டரில் டேமேஜ் ஏற்படுத்தும். அது என்ன பண்ணும் தெரியாது. இதை பற்றி ரசூலாம் வந்து சொல்கிறாங்க. எதுனா, இது அபூதாவுதில் வரக்கூடிய ஹதீஸ் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்று. புவானா என்ற இடத்தில் ஒரு ஒட்டகத்தை அறுத்து பலியிடுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் ஒரு மனிதர் நேர்ச்சை செய்தார். நான் ஒரு இடத்துல, புவானான்னு ஒரு இடம் இருக்குங்க, அங்கே வச்சு நான் அறுக்க போகிறேன்னு நான் நேர்ச்சை பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ரசூலாட்ட சொல்கிறாங்க. அவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, Allahvin தூதரே, நான் புவானா எனும் ஒரு இடத்தை பலிதான் நேர்ச்சை செய்துள்ளேன் என்று தெரிவித்தார். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அறியாமை காலத்தில் வழிபாடு நடத்தப்படும் சிலைகள் ஏதும் அங்கே உள்ளனவா? அங்கே ஏதாவது சிலை இருக்கா? புவானான்னு பர்டிகுலராக அந்த இடத்த சொல்கிறீங்களே, அங்கே வச்சு தான் அறுக்கணும்னு நீங்கள் ஏன் முடிவு பண்ணீங்க? அங்கே ஏதாவது சிலைகள் இதுக்கு முன்னாடி இருந்துச்சா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை என்று ந நபித்தோழர்கள் விடையளித்தனர். அறியாமை கால திருவிழாக்கள் ஏதும் அங்கே நடக்குமா? திருவிழா நடக்கிற பகுதியா அது அப்படிங்கிறாங்க. அப்போ நபித்தோழர்கள் இல்லை என்றாங்க. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அப்படி என்றால் உமது நேர்ச்சையை நிறைவேற்றுவீராக. அப்படின்னா நீங்கள் நேர்ச்சையை என்ன பண்ணுங்க, நிறைவேற்றுங்க. அல்லாஹ்வுக்கு மாறு செய்யும் விஷயத்தில் தன் கைவசத்தில் இல்லாத விஷயத்திலும் நேர்ச்சை என்பது இல்லை என்று கூறினார்கள். அப்போ ரசூல்லா என்ன சொல்கிறாங்க, அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிற விஷயத்தில் நேர்ச்சை பண்ணாதீங்க. அதே மாதிரி இந்த மாதிரி இடங்களுக்கு போய் கூட நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, அறுக்கக்கூடாதுங்கிறாங்க. அப்போ அந்த ஸ்பெசிஃபிக்காக அந்த இடங்களுக்கு போய் கூட நாம் அறுத்து சாப்பிட்டா கூட என்ன ஆயிரும், பனைமரத்துக்கு அடியில் உட்காந்து பால் குடித்தாலும் கல் தான் குடித்தான் அப்படின்னு நினைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் பண்ணாதீங்கிற. இப்போ இந்த நேர்ச்சை சம்பந்தமாக இன்னும் ஒரு தகவல் மட்டும் சொல்லிடுறோம். இங்கே நேர்ச்சைங்கிறது என்ன தெரியுமா? நே நேர்ச்சைனா தெரியுமா? அதாவது ஏதோ ஒரு ஒரு இது இருக்கும், ஏதோ ஒரு கோரிக்கை இருக்கும். நான் ஒரு மனுஷனுக்கு இது நடக்கணும், அது நடக்கணும், ஒரு கேடிஎம் பைக் வாங்கணும் அப்படின்னு. இப்போ நீங்கள் ஜென்சிஸுடைய வாழ்க்கையின் லட்சியம் கேடிஎம் வாங்கணும், ஐஃபோன் சிக்ஸ்டீன் வாங்கணும். இப்போ கிடச்சிருச்சு, அது வந்துச்சுன்னா நான் இது பண்ணுவேன் அப்படின்னு நேர்ச்சை பண்ணுவான். புரியுதா? அது நடந்துருச்சுன்னா அது நிறைவேற்றணும். ஏன்னா நடந்துருச்சு இல்லை, அது நிறைவேற்றணும். அல்லாவிடத்தில் இதுவும் விசாரிக்கப்படும், குரான்லேயே இருக்குது. புரியுதா? ஆனால் ரசூலுல்லா எங்கேயாவது நேர்ச்சை பண்ணாங்களா? பண்ணல. சஹாபாக்கள் எங்கேயாவது நேர்ச்சை பண்ண மாதிரி இந்த மாதிரி முதல்ல ஏதோ ஒரு காலத்தில் சொன்னது தான். ரசூலா என்கரேஜ் பண்ணல. ரசூலா என்ன சொல்கிறாங்க? நேர்ச்சை செய்வதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். இந்த இந்த புத்தியே தப்பு இங்கே. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாரும் நேர்ச்சை தான் பண்ணுவாங்க. இங்கே இப்போ களத்தூரில் போய் கோழியாக இருக்கிறவன்லாம் இந்த உள்ளூரில் வச்சு நேர்ச்சை பண்ணிட்டு போயிடுவான். என்ன பண்ணிட்டு இருப்பான், இது மட்டும் நடந்துருச்சுன்னா, என் பையன் மட்டும் டென்த்தில் நானூற்றம்பது மார்க் வாங்கிட்டானா நான் வந்து சையத் முஸ்தபா தர்காவில் இதை பண்ணுறேன், அங்கே வந்து ஆடு கொடுக்குறேன், இங்கே வந்து கோழி கொடுக்குறேன், இங்கே வந்து இந்த காணிக்கை ஆக்குறேன், அதை காணிக்கை ஆக்குறேன், இந்த மாதிரியான டீலிங்ஸ்லாம் போட்டிருப்பாங்க. இந்த டீலிங்க்கு வந்து ரசூலா சொல்கிறாங்க, அல்லாவுக்கு இந்த மாதிரி செய்யலாம் நேர்ச்சை, ஆனால் இது வந்து அட்வைசபிள் கிடையாது. ஏன்னா நேர்ச்சை பண்ணுறவங்க எல்லாரும் துனியா ரீதி தான் நேர்ச்சை பண்ணுவான். நான் மட்டும் கபூரில் கேள்வி கணக்கு இல்லாமல் ஜெயிச்சிட்டேன்னா நேர்ச்சை நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? எவனாவது பண்ணுறானா? பண்ணுறதும் இல்லை. செத்து போனதுக்கப்புறம் உள்ள என்ன நடக்குதுன்னு தெரில. நான் மட்டும் என் வலது கையில் மறுமையுடைய புத்தகம் கொடுக்கப்பட்டால் நான் உனக்காக ஆடு அறுப்பேன்னு சொல்ல முடியுமா? மறுமை சிந்தனையே, அதாவது மறுமைக்கு இவங்க எந்த ஒரு நேர்ச்சியும் செய்ய மாட்டாங்க. புரியுதா? அந்த மாதிரி எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்க மாட்டாங்க. இவங்க எடுக்கிறதெல்லாம் நேர்ச்செல்லாம் பாரு, குழந்தை பிறக்கணும், கல்யாணம் பண்ணணும், நோய் போகணும், பிஸ்னஸில் லாஸ் ஆகக்கூடாது, கடன் தீரணும், என்ன பிரச்சனை இருக்கக்கூடாது, இதே தான் சண்டை சச்சரவுகள் இருக்கக்கூடாது, இது மாதிரியான விஷயங்கள். இந்த டீலிங்லாம் வந்து அல்லாட்ட வந்து கண்டிஷன் வச்சு நீ இது கொடுத்தா நான் அதை கொடுக்குறேன். அப்போ ஏன் இப்போ என்ன பண்ணுற நீ? இப்போ இதெல்லாம் இதெல்லாம் தரமாட்டே ஆஃபர் கொடுக்குறியா அல்லாவுக்கு? ஆனால் ஒரு ஆஃபர் தட்டா சொல்கிற மாதிரி இதுதானே அது. அல்லாவுக்கு வந்து ஆஃபர் கொடுக்குறீங்களா? அப்போ அது மாதிரி அல்லாஹ் ரசூலா என்ன சொல்கிறாங்க, நேர்ச்சை இறைவன் விதித்த எதனையும் மாற்றி அமைத்து விட போவதில்லை. அல்லாவுடைய விதியில் உங்களுக்கு என்ன கிடைக்கணும்னு இருக்கோ அதுதான் கிடைக்கும். உங்களுக்கு சாகிற வரைக்கும் நோய் போகக்கூடாதுன்னு அல்லாஹ் எதிர்த்தானா அப்படி தான் நீங்கள் இருப்பீங்க. வேணா துவா சிங் கெஞ்சிங், அது பிச்சை, அதை கேளு. நான் எனக்கு கொடுக்குற வேலை நீ பண்ணாத.
ஒன் சைடு தான் கேட்கணும். நீ கொடுன்னா நீ பிச்சை கேட்கணுமே தவிர நான் இது செஞ்சால் அது செய்வேன், நான் அது செஞ்சால் இது செய்வேன். சில பேர் என்ன பண்ணுவான், நான் இது சொல்லி கூட செய் அவன் அல்ல தரல அப்போ என்ன அர்த்தம்? ஒரு ஆடு போச்சு அவனுக்கு இப்போ எவ்வளோ லாஸ். அந்த ஆடு இவன் மனுஷன்தான் திம்பான், இன்னும் அவன் கொண்டு போய் காவத்துள்ளால போய் அதை தேய்க்க போகிறது கிடையாது. அப்போ ரசூல்லா என்ன சொல்கிறாங்க பாரு, இதனால் என்ன ஏற்படுது அப்படின்னா கஞ்சர்களிடமிருந்து செல்வம் வெளியே கொண்டு வரப்படும் என்பதை தவிர வேறு எந்த பிரயோஜனமும் இதில் இல்லை. இதுதான் புகாரில் ஆறாயிரத்தி அறுநூற்றி எட்டு, ஆறாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு. இந்த மாதிரி நேர்ச்சை பண்ணுறவன் ஆசை பிடிச்சவனாக தான் இருப்பான், கஞ்ச பையனாகவும் இருப்பான், அவன் செலவும் பண்ண மாட்டான். இப்படி ஏதாவது நான் எல்லாம் என்ன பண்ணுவான், ஸ்டாப் பண்ணி வச்சுருப்பான் இவனுக்கு. என்ன இவன் இப்படி ஏதோ ஏதோ ஒன்று நேர்ச்சை பண்ணுவான், அது நடந்துடும். அவன் என்ன பண்ணுவான், ஆடு அறுப்பேன். இந்த ப கஞ்ச பையன் இருக்கான்ல, ஒரு செலவு நடந்துச்சுல்ல, இவ்வளோ தாங்க புண்ணியம். இது அவன் ஆடு அறுக்கலைன்னா கூட அது கிடச்சிருக்கும். ஆனால் இவன் இவனுடைய புத்தியினால் இப்படி ஆயிடுச்சு இந்த கஞ்சனுக்கு. இவன் கஞ்சன் இருந்து ஒரு ஆடு ஏழைகளுக்கு கிடச்சி, இதுதான் பிரயோஜனம், மற்ற எதுவுமே கிடையாது அப்படிங்கிறாங்க. ஸோ அதனால் அந்த நேர்ச்சை பற்றிய கான்சியஸ் இருக்கணும். நம்ம ஆளுங்க நம்ம பொம்பளைங்கன்னா நேர்ச்சை பொசுக்கு பொசுக்குன்னு நேர்ச்சை, குழந்தை இல்லை நேர்ச்சை பண்ணுறேன் நேர்ச்சை பண்ணுறேன் என்ன கொடுப்பான், தரலைன்னா உங்களுக்கு ஹயர் இருக்குன்னு அர்த்தம். என்ன குழந்தை கொடுத்து அதை பெரிய சைத்தானாக இருந்து என்ன அது சொல்ல பேச்சு கேட்காம அதனால் வாழ்க்கை பூரா நிம்மதி கெடுறதுக்கு குழந்தை இல்லைங்கிற ஒரு சின்ன கவலையோடு எல்லாம் வெயிட் பண்ணிருக்கானா, அது சபுர் செஞ்சாம்னா அதுக்கு சொர்க்கம் கிடைக்கும் இல்லையா? ஸோ அதனால் இந்த விஷயங்கள்லாம் கிளியராக இருக்கணும். நேர்ச்சை செய்கிற எந்த இடத்துலையும் போயிட்டு நம்ம வந்து நேர்ச்சை நிறைவேற்றக்கூடாது. அல்லாவுக்காக நேர்ச்சை இதுக்கு முன்னாடி தெரியாமல் இருக்க காலகட்டத்தில் பண்ணியிருந்தா அது நல்ல நேர்ச்சையாக இருந்தால் அந்த நேர்ச்சை எப்படிப்பட்டதாக இருக்கணும்? நாகூர் தர்காவில் போய் நான் இதை பண்ணுறேன், ஏர்வாடி தர்காவில் நான் இதை பண்ணுறேன், அஜ்மீரில் போய் இதை பண்ணுறேன், என்ன இந்த மாதிரி நான் இங்கேருந்து நடந்தே வருவேன், அந்த மாதிரி எதுவும் ஷரியத்து வந்து வழிகாட்டாத விஷயங்கள் இருந்தால் அதை செய்யக்கூடாது. அதே ஏழைகளுக்கு பத்து பேருக்கு சாப்பாடு தரேன், அல்லது வந்து நான் வந்து இந்த மாதிரி ஏதோ ஒரு தர்மம் வந்து இவ்வளோ தரேன், இப்படி ஏதாவது நேர்ச்சை பண்ணியிருந்தோம்னா இந்த மாதிரியான நேர்ச்சைகள் நிறைவேற்றணும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த இதிலிருந்து.